ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை பொந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதவனின் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் மதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். கிருத்திகை கார்த்திகை நட்சத்திரம். இது கிருத்திகைன்னு சொல்லுவாங்க, கார்த்திகைன்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்திலே நான் இதிலும் நான்கு பாதங்கள் உண்டு. நான்கு பாதங்கள் உண்டு. இது வந்து மேசராசியிலே ஒன்றாம் பாதம் மேசராசியில் இருக்கும். மற்றது ரெண்டு மூணு நாலு ரிஷப ராசியிலே இருக்கும். இப்போ இந்த நட்சத்திரம் இரண்டுக்கு மேற்பட்ட கிர பலன்களை கொடுக்கும். எப்படின்னா, மேசராசியிலே இருக்கும்போது ஒரு பலனாகவும், ரிஷப ராசியிலே இருக்கும்போது அப்படின்னா முதல் பாதம் மட்டும் இதில் இருக்குது, மூன்று பாதங்கள் அதில் இருக்குது. அப்போது இந்த மூன்று பாதங்களும் அது ஒரு மாதிரியான பலன்களை கொடுக்கும். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போது இப்போ பொதுவாக பலன் சொல்ல போனால், அப்போ மேசராசியிலிருந்தால் என்ன பலன் கொடுக்கும், ரிஷப ராசியிலிருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அதனால் முன்கூட்டியே அதை தெரிவித்தா சிறப்பாக இருக்கும் அப்படின்றத விஷயம். கிருத்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலே பிறந்த ஜாதகர் வாழ்க்கையிலே நெறிமுறைகளை கடைபிடிப்பவனாக இருப்பான். சிறந்த அறிவாளி, திறமைசாலி, அதே போல எதிலும் துணிந்து செயல்படுபவனாக இருப்பான். ஏன்னா தைரியம் அந்த அளவிற்கு இந்த ஜாதகனிடம் இருக்கும். அன்புடையவன். அனுதினமும் என்ன லாபம் வரும், இதில் போனால் என்ன லாபம் வரும் என்ற குறிக்கோளுடன் செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அப்போது வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், லாபம் சம்பந்தப்பட்ட விஷயம், பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இந்த ஜாதகன் அதிக அக்கறையோடு செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு.
ஒரு சில ஜாதகங்கள் தீவிர அரசியலிலே ஈடுபடுபவராகவும் இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர், கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே பிறந்தவர் எப்படி இருப்பார் அப்படின்னா, சினம் கொண்பவனாக இருப்பான், அதிக கோபம் உள்ளவனாக இருப்பான். அதாவது தன்னுடைய வருமானம், தன்னுடைய, அதாவது இப்படி சொல்கிறத விட சுயநலவாதி அப்படின்னு சொல்லலாம். தனக்கு என்ன வரும், தனக்கு என்ன லாபம், தனக்கு என்ன இதிலிருந்து என்ன நமக்கு பயன் வரும் அப்படின்ற ஒரு சிந்தனையோடு செயல்படுபவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ரெண்டாம் பாதம் ரிஷபத்திற்கு வந்துடுது. அதனால் அப்போது இவனால் யாரால் தனது நண்பர்களாக வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் இருக்கக்கூடிய நண்பர் ஃப்ரெண்ட்ஸு இருக்கட்டும், அவனால் நண்பனால் லாபம் அடைந்தவ அடைந்து அதாவது லாபங்கள் அதிகமாக இவருக்கு கிட்டுமானால் மட்டுமே தான் அவரை தன்னோடு சேர்த்து கொள்பவனாக இருப்பான். என்ன அர்த்தம்? அவனால் லாபம் வருதா அவன் கூட இருக்கட்டும், அவனால் நட்டமா அவனால் நம்மளுக்கு செலவா அவனை தூரம் வைப்போம் இப்படின்ற ஒரு சிந்தனையில் செயல்படுவோம் அப்படின்னு சொல்லலாம். அப்போது எந்த விஷயம் எடுத்தாலும் செயலிலோ தொழிலிலோ பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ அல்லது லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ வெற்றி அடைபவனை கூட வச்சிருப்பான். வெற்றி அடைபவனை வந்து எப்பவுமே இவனோடு இருக்கும் இருக்கணும் அந்த மாதிரி நினைச்சு அவனோடு உற சம்பந்தம் வைப்பான், உறவு முறையை பலப்படுத்துவான் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பிறருடைய பேச்சையோ ஏதாவது ஒரு ஒரு சொல்லோ ஒரு செயலோ சொன்னார்னா அவங்க இந்த மாதிரி செஞ்சால் இதில் லாபம் உண்டு அப்படின்னு அடுத்தவருடைய பேச்சை கேட்க மாட்டான். கேட்காமல் தன்னுடைய சுய சு சொந்த முயற்சியாலேயே அதை செய்யணும், ஏதோ ஒரு செயலோ தொழிலோ செய்யணும் அப்படின்ற ஒரு பிடிவாத எண்ணம் கொண்டவனாக இருப்பான். அடுத்தவனுடைய அட்வைஸ் இவனுக்கு தேவையில்லை, தன்னிடம் இருக்கிறதே போதும் என்று நினைத்து அதற்கேற்றது போல செயல்படுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு இரண்டாம் பாதத்தாரன். அப்போது அதே கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த ஜாதகன் எப்படி இருப்பார் அப்படின்னா, அதாவது மூன்றாம் பாதம்னா எங்கே வரும்? அதுவும் ரிஷபராசியிலே வரும்.
கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் அப்படின்னா வாயால் வரக்கூடிய வார்த்தைகள் சற்று கேட்க முடியாத அளவுக்கு வார்த்தைகள் வருவதாக இருக்கும். அவன் வாயை திறந்தால் நிற்க முடியாதுப்பா, அவன் அந்த மாதிரி பேசுகிறான் அப்படின்ற மாதிரி கேள்வி இருக்கும். அதே போல் இல்லை பேசுவதே அதே மாதிரி தான் இருக்கும் அப்படியும் இருப்பாங்க. எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோமே. அதாவது அவருடைய வா வாயில் வார்த்தை வந்தாலே பிரச்சனையாக பிரச்சனை தோன்றக்கூடிய அளவிற்கு பேசக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஏன்னா கோபகுணம் அதிகமாக உண்டு. கோபம் இந்த ஜாதகனிடம் அதிகமாக உண்டு. அந்த கோபத்தால் பல செயல்கள், பல தொழில்கள், பல வருமானங்களை, வரவேண்டிய வருமானங்களை இந்த கோப குணத்தால் அவன் இழக்க நேரிடும். செயலோ அல்லது தொழிலோ ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ இல்லை இந்த இந்த தொழில் பண்ண இதில் லாபம் உண்டு, இவனை இதில் சேர்த்தனா அவனுக்கு எனக்கு லாபம் உண்டு அப்படின்னா எத்தனையோ வரும். தொழில் சப்ப வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில். அப்போது இந்த ஜாதகன் இவனிடம் உள்ள கோப குணத்தால் நட்டமடைவனா நட்டமடைவான். அவன் சரியில்லைப்பா ஆள், அவனோட சேர்ந்தா செட் ஆகாது, எரிஞ்செரிஞ்சு பேசுகிறான், அங்கே ஒன்றுமே இல்லை, உட்காரத்துக்கு இல்லை நிற்கிறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவான். யார்? இந்த கிருத்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தினோட பழகிறவர்கள் எரிஞ்சு எரிஞ்சு விடுவான். இப்படி தான் இருக்கும் சுச்சுவேஷன்னு, இப்படி தான் இருக்கும். செலவு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அடுத்தவன் மூலமாக தான் செலவு செஞ்சுக்குவான், இவன் செலவு பண்ண மாட்டான். செலவு இவன் பண்ண மாட்டான். ஒரு ரூபாய்க்கு ஒரு ரூபாய் எடுத்து செலவு பண்ணணும்னா யோசிப்பான், கஞ்சன். அப்போது செலவு செய்வதிலே பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே சிக்கனம், சிக்கனத்தை கடைபிடிப்பவனாக இருப்பான் அப்படின்னு சொல்லலாம். யார்? இந்த மூன்றாம் பாதத்துக்காரங்க. ஒரு வார்த்தை வந்துவிட்டாலே அந்த வார்த்தையை பலமுறை திருப்பி திருப்பி பேசுவான். அதையே பேசினதையே திருப்பி திருப்பி பேசுவான். அந்த ஒரு குணம் இந்த மூன்றாம் பாதத்தில் பிறந்தவனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் கிருத்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்திலே பிறந்தவர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, செயலாலும் தொழிலாலும் அதிக நஷ்டங்களை சந்திப்பவனாக இருப்பான். எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து செயல்படுவது சிறப்பு. ஏன்னா எது தொட்டாலும் போயிடும். ஒரு லட்ச ரூபா முதலீடு போடுறான்னா பத்தாயிரம் கூட வராது, திருப்பி வராது. அந்த மாதிரி பொசிஷனில் இந்த நாலாம் பாதத்துக்காரங்க செயல்படுவாங்க. அதே போல் ராத்திரி படுக்கும்போது தூங்க போகும்போது யோசிப்பான், காலையில் வந்து இந்த வேலை இப்படி செய்யணும், அல்லது இன்னாரை இன்னாரை நாம் சந்திக்க வேண்டும், ஏதோ ஒரு வகையில் பணம் சம்பந்தப்பட்ட விஷயமோ தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தோ சந்திக்க வேண்டும் என்று நினைத்து தூங்க போவான். எப்போ அஞ்சு மணிக்கே காலையில் எழுந்துடணும், போகணும், அந்த ஆளை சந்திக்கணும். அதனால் நம்ம இதில் பண்ணால் இது இது அந்த ஆளை சந்தித்தால், அந்த நபரை சந்தித்தால் நமக்கு ஒரு லட்ச ரூபா லாபம் வரும், பத்து லட்ச ரூபா லாபம் வரும் அப்படின்ற ஒரு பொசிஷனில் சிந்தித்து தூங்க போவான். காலையில் எட்டு மணிக்கு எழுவான். காலையில் எட்டு மணி. அப்போ எட்டு மணிக்கு வந்தால் என்ன ஆகும்? இவர் சந்திக்க போகும் என்று நினைத்து நைட்டு தூங்கினா தூங்க போனார் இல்லையா, அவர் இருப்பாரா? அவர் ஆறு மணி ஏழு மணிக்கு கிளம்பிடுவார். இப்படி பல ஏக்கங்களோடு பல யோசனைகளோடு செயல்பட்டு கொண்டே காலங்கள் கடத்தி கொண்டு போகக்கூடியவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா யோசனை பண்ணுறதோடு சரி, அதை செயல்படுத்துவது என்பது இந்த ஜாதகன் அரிது, கஷ்டம். செயல்பட செயல்படணும் அப்படின்ற ஒரு யோசனை வராது. ஏன்னா இவருக்கு கணக்கு போடுவதிலே வல்லவர். இது இவ்வளோ செஞ்சால் இவ்வளோ லாபம், இவ்வளோ பண்ணால் இவ்வளோ இவ்வளோ லாபங்கள் உண்டு என்ற குறிக்கோளை பேனாவும் பேப்பரும் வச்சு தான் எழுத முடியும். ஆனால் பணம் என்பது கைக்கு வராது. ஏன்னா இவருடைய எண்ணங்களும் குணங்களும் ஏக்கங்களும் நினைத்து நினைத்தே வாழ வேண்டியவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு கஷ்டம் வந்தால் அதை வந்து சகித்து கொள்ள மனதில் தைரியம் இல்லாதவன். எல்லா திட்டமும் போடுவான், எல்லாமே செய்வார். ஆனால் ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு கஷ்டம்னா சகிப்புத்தன்மை இல்லை, அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி இல்லை இந்த ஜாதகனுக்கு. அப்போ என்ன ஆகும்? அவர் எதுவுமே தொடமாட்டார். வேண்டாம், பார்க்கலாம், இன்னைக்கு நாளைக்கு அப்படின்ற மாதிரி போகும். அவர் அவருடைய தொழிலை அவருடைய செயலை அவர் செய்வதற்கே யோசிப்பதற்கா யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ காலம் கடந்து முடிஞ்சு போய்விடும். இந்த முறையிலே இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நான்கு பாதங்களிலே பிறந்தவர்களின் குணநலன்களும் செயல்பாடுகளும் இந்த முறையிலே இருக்கும். வணக்கம்.